Sir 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 please sir please sir please sir.
அம்மா அம்மா, நான் அடிக்கிறேம்மா. யார் நீங்க?
திருடர். எங்க சொல்லு?
திருடர்.
ஏய், யார் தெரியுமாடா நானு?
நீ யாருன்னு எனக்கு எப்படி தெரியும்?
பத்து ரூபா கொடுத்து அனுப்புமா, பத்து ரூபா கொடுத்து அனுப்புமா. வண்டி வாங்கி ஒரு மாசம் தான் ஆகுது, எடுத்துட்டு போ. என் கழுத்துல செயின் இருக்கு, மோதிரம் எல்லாமே இருக்கு.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
உங்க அம்மா என்ன பண்றா?
ஆ. ஆ, போச்சு.
சரிங்க.
அந்த ஸ்பீடு பிரேக் வரைக்கும் இட்டுன்னு போயிட்டோம்.
அம்மா, எதுக்குமா ஓட சொல்றான்? அம்மா, எனக்கு நல்லா ஓட்ட கத்துக்கிட்டேனாமா.
பாத்துடி, உயிரை வெறுத்து உட்கார்ந்திருக்கேன் நானு.
ம்? அம்மா அம்மா, நான் எங்கேயோ சைடா.
சிப்பாகாம ஒண்ணும் மரியாதை.
Sir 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 please sir please sir please sir.
இருமா, யாரோ லிஃப்ட் கேக்குறாங்க. இறங்கா, என்ன சார் வேணும்?
ஏய், இறங்கு. வண்டியா வண்டியா பண்ணுங்க.
எடு செருப்ப நாய்.
என்ன விளையாடுறீங்க? அம்மா அம்மா, நான் அடிக்கிறேம்மா. இவன் என்ன?
வாயில கை.
வாயில கை வையா? யார் நீங்க முதல்ல? யார் நீங்க?
திருடர். எங்க சொல்லு?
திருடர்.
அம்மா, கை நீட்டி அடிக்கிறாமா. உன் ஆளையும் உன் சார் வேற, உன் ஆளையும் உன் சார் வேற.
அடி தோல்ல ஒண்ணு வச்சு நொய்யா.
என்ன?
என்னடா நீ?
பஸ் எடுமா.
நான் ஏன் எடுக்கணும்? அம்மா, வா, வண்டி வை.
தானே குடிக்க.
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
ஜோக்கர் மாதிரி தெரியல, என்னம்மா இவன்?
அடி தோல்ல ஒண்ணு வச்சு நொய்யா.
அம்மா, அடிக்கலாமா?
ஏய், யார் தெரியுமாடா நானு?
நீ யாருன்னு எனக்கு எப்படி தெரியும்? தோஸ்தே, இவர் யாருன்னு இவருக்கே தெரியாதாண்டா.
எத்தனை சொரு ஒரே சொருவு தான்.
ஒண்ணும் இல்லம்மா, முதுகு சொறிறாமா அவன். ஒண்ணும் இல்லம்மா, முதுகு சொறிறாமா அவன்.
இன்சல்ட்டிங்.
பஸ்லாம் இல்ல, குடுமா.
ரவுடிங்களா என்ன பண்ணுவாங்க தெரியலையே.
சாவி குடுறா எருமைக்கடா.
எது? வாயில் அடிச்சிருவேன்.
பத்து ரூபா கொடுத்து அனுப்புமா, பத்து ரூபா கொடுத்து அனுப்புமா.
எவ்வளவு எவ்வளவு?
இப்ப நான் இருக்குப்பா, நான் நான் எடுப்பாப்பா சாவி கொடுப்பா, சாவி.
இந்த அந்த எடு.
குடுமா சாவிய.
எனக்கு எங்க பாரு.
என்ன?
ஆஃப் பண்ணு.
எதுக்கு ஆஃப் பண்ண வண்டியை நானு?
எல்லாம் ஒரு உள்நோக்கம்.
அம்மா, எதுக்குமா அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, கத்திக்கிட்ட?
எது?
நீ என்ன நூறு ரூபா எடுத்துட்டு போய் தங்கம் கோல்டு தெரியுமா?
எது?
வளையெல்லாம் கோல்டு தெரியுமா? கம்மல்.
தங்கம் எங்க அம்மா.
அது மட்டுமா சொன்ன? உங்களை சொக்க தங்கன்னு வேற சொல்றானே.
தருவாங்க, எடுத்துட்டு போ எங்க அம்மாவை. தருவாங்க, எடுத்துட்டு போ எங்க அம்மாவை.
இப்படி ஒரு ராட்சசி என் வயித்துல பிறந்தான்னு பெத்த வயிறு பத்திட்டு எரியுது.
இந்த வண்டி வாங்கி ஒரு மாசம் தான் ஆகுது, எடுத்துட்டு போ. என் கழுத்துல செயின் இருக்கு, மோதிரம் எல்லாமே இருக்கு.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
ஆ, நீ வச்சு எங்க அம்மாட்ட இருந்து வாங்கு.
எது?
நூறு ரூபா காசு இருக்கு. ஏன் என்கிட்ட கொடு, நூறு ரூபாய் என்கிட்ட கொடு.
என்னடி சொல்ற?
ஆ, சரி, வண்டி எடுத்துக்கோ எடுத்துக்கோ வண்டி எடுத்துக்கோ இந்தா.
எது?
வண்டி வாங்கி புதுசு வித்தா ரெண்டு லட்சம் ரூபா வரும்.
அவ லூசுடா.
இதோ சங்கிலி.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
குத்தி குத்தி கொலவரி எடுத்துரு. பொய்யே, மூணு லட்ச ரூபா.
கூலம் கூலமா நசுங்கி போயிடும். குடு குடு. இல்ல வண்டியை குத்தி உடைக்குவா.
உடனே எல்லாம் உடைச்சு பீஸ் பீஸா.
ஏண்டி நாயே இவ்வளவு கஷ்டப்படுறோம் நம்ம.
அம்மா, நான் நீ வாங்கன்னா அவன் எடுத்துட்டு போறான், அதாம்மா அவனுக்கு வேலை.
ஏய், எப்பா.
எடுத்து ஆ! அதெல்லாம் வெறும் பத்து ரூபா தான், நீ வண்டியே எடுத்துக்கோ.
தங்கச்சி வாங்கி.
குடு தங்கச்சி, நான் வந்துட்டேன்.
எது?
மூணு பவுனு, ஒரு பவுனு, ரெண்டு பவுனு.
விடுவோமா நாங்க விரட்டி வந்துட்டோம்ல.
எங்க அம்மா கிட்ட ஏடிஎம் கார்டு இருக்கா, நிறைய காசு இருக்கு. நம்பர் என்ன தெரியுமா? ஒன் ஐயா, என்னை கொலை பண்ண போறா.
அவரு
ஆ! ஏம்மா, என் உசுரை விட உனக்கு இதான் முக்கியமா?
அவரு
ஆ! ஆ!
அவ வாயில குத்து குத்து இருப்பா இருப்பா
அவரு அவரு வாயிலையா? குடு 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 அவரு அவரு
அம்மா, குடுத்து தொலையாம்மா.
அவரு
இவன் என்ன கவரிங் கழட்டது பாரு.
அவருங்க.
அம்மா, என்னை சாவடிமா அடிச்சிட போறாம்மா.
ஏன் பண்ற?
ஆ.
அவன் சும்மா தான் நீ தாண்டி ஒவ்வொன்றா எடுத்து கொடுக்குற அவனுக்கு.
ஏ, வாங்க, இல்ல என்ன கொன்றுவாமா.
அவன் நல்லவனா தாண்டி இருந்தியா?
கேச்சு கேச்சு
கம்பல கழட்டுமா, வளையல கழட்டுமா.
இருடி இருடி ஐயோ இருடி.
ஏய், ஏதோ பண்றாத. நீ நீ எனக்கு குச்சியே போட்டாலும் சல்லி பைசாக்கு பிரயோஜனம் இல்ல நானு. சல்லி பைசாக்கு பிரயோஜனம் இல்ல நானு. நீ போட முட்டி.
முட்டி போடு முட்டி போடு.
இந்தா, ஃப்ரீ காசு வச்சுக்கோ.
குடு.
ஊரு பக்கம் கடன்ல இருக்கிறடா.
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க.
ஃபுல்லா பொய் பொய்யா இருக்கா. என் உசுறு முக்கியம் இல்லையா? அவன் பாயில குத்த பாக்குறான்.
நாயே நீ குத்துனண்டி உன்னைய உன் வாயில உன் வாயில குத்துனண்டி.
அக்மார்க்கா?
ஆமா, nine one six.
Oh my God.
Oh my காடா.
என்கிட்ட அந்த சின்ன புள்ளை கிட்ட எல்லாம் வாங்காத.
மோதிரம்.
ஐயோ அட ஊரு.
இது எவ்வளவு வரும்? இது எவ்வளவு?
பாஞ்சாயிரம் ரூபா.
பொருள் காட்சியில வாங்கிட்டு வந்துட்டா பத்து ரூபாய்க்கு மூணு மோதிரம்.
இருட்டு இருட்டு.
கம்பல் மாட்டல்.
காதை காட்டு. இங்க பாரு நான், இங்க பாரு நான்.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
எனக்கு வந்து ஒரு மாதிரி மண்டை ஆயிடுச்சுன்னா நான் வச்சிரும்.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன்.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
கொடுங்க.
அடி.
கொடுங்க.
அடி பைத்தியம்.
இல்லம்மா, ஒரு கரண்ட் கம்பியே கரண்ட் தூக்குதுன்னு பார்த்தம்மா, கரண்ட் தூக்குதுன்னு பார்த்தம்மா.
ஓடிடுறாடி.
அம்மா, என்ன கொலை பண்ணுமா? ஐயோ, உன் கொலை பண்றாமா, கைய முறுக்குறான்.
கொடுங்க, கொடுத்துருங்க, தயவு செய்து கொடுங்க.
உன்னால தான் போயிட்டு.
இங்க பாருமா, என் கைய கிழிக்கிறாமா நகத்தை வச்சு.
Oh my God.
Oh my காடா.
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா?
ஏய், என்ன சும்மா சும்மா ஏ ஏ, நீ என்ன ஆடா மாடா?
உங்க அம்மா என்ன பண்ற?
ஆ.
குடி.
ஆ, புடிச்சு.
சரிங்க.
அந்த ஸ்பீடு பிரேக் வரைக்கும் இட்டுன்னு போயிட்டோம். ஓடு.
ஏன்?
ஓடு.
வாடி ஓடி ஓடி அப்படியே.
என்னது?
இல்ல இல்ல இல்ல, சும்மா ஓடி ஓடி பாக்குறோம். இல்ல இல்ல ஓடி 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 ஓடி.
இட்டுன்னு போயிட்டோம்.
அம்மா, எதுக்குமா ஓட சொல்றான்? அம்மா அம்மா, வண்டிமா, அம்மா அம்மா, வண்டிமா.
மட்டா மாமே.